இந்த காலை வேளையில வந்திருக்கிற யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை யாவரையும் வரவேற்கிறேன். ஆஹ் இந்த மாதங்கள் முழுவதும் ஆண்டவர் நம்மளோடு கூட பேசிக்கொண்டிருக்கிற ஒரு காரியம் எலும்பு. அந்த தலைப்புல ஆண்டவர் நம்மளோடு கூட இந்த நாட்கள் முழுவதுமாய் கர்த்தர் இடைப்பட்டு கொண்டு வருகிறார். சோர்ந்து போயிருக்கிற நம்மளை கர்த்தர் மீண்டுமாய் ஒரு சேனையாய் எழும்புன்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். இந்த மாதங்களை நிச்சயமா ஆஹ் ஆவியானவர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ரீதியாக நமக்கு ஆண்டவர் எந்தெந்த பகுதிகளில் நம்மளை தொடணுமோ அந்தந்த பகுதியெல்லாம் தொட்டு நம்மளை எழுப்பி கொண்டு இருக்கிறார். அதற்காக ஆண்டவர் நன்றி செலுத்த விரும்புகிறேன். இப்ப அப்படி இருக்கிற இடங்களை கண்களை மூடி, மகா பரிசுத்தம் கிருபை உள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. என்ன தகப்பனே, இந்த நே காலை வேளையில எங்களோடு கூட நீர் பேசுவதற்கு நீங்க என்ன சித்தம் கொண்டிருக்கிறீங்களோ நீ எங்க மத்தியில இடைபடுவீராக. பிரயோஜனமானதை உனக்கு போதிக்க, உன்னை நடத்த வேண்டிய வழியில உன்னை நடத்துவேன்னு சொல்லியிருக்கிறீங்க. இந்த நாட்கள்ல எங்களுக்கு பிரயோஜனமான காரியங்களை, எங்க வாழ்க்கைக்கு தேவையான ஆவிக்குரிய வாழ்க்கையில எழும்புவதற்கு, சேனையா எழும்புவதற்கு தேவையான பிரயோஜனமானதை நீர் எங்க மத்தியில பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆஹ் ஒவ்வொரு நாட்களும் கர்த்தர் நம்மளோடு கூட பேசி கொண்டு வருகிறார். இந்த நாட்களை ஆண்டவர் நம்மளோடு கூட பேச வேண்டிய காரியத்தை நம்ம கொஞ்சம் தியா நம்ம அவர் நம்மளை முழுவதுமாய் தாழ்த்தி அர்ப்பணிப்போம். ஆஹ் சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையில நம்ம சோர்ந்து போகிறது உண்டு, எழும்புவதற்கு நம்ம விருப்பப்படுகிறது உண்டு. ஆனா சில நேரங்கள்ல நாம எழும்புவதற்கு ஏதோ ஒரு சோர்ஸ் நமக்கு தேவைப்படுது. சில நேரத்துல நம்ம சொல்லுவோம், யாராவது ஒருவரோட ஜெபிச்சா எழும்பிடலாமே என்கிற ஒரு எண்ணம் நம்ம வாழ்க்கையில சில நேரங்கள்ல நமக்கு தோன்றலாம். என்னோட ஆரம்ப கால வாழ்க்கையிலலாம் ஆஹ் ஆவியில சோர்ந்து போகும்போது, ஐயோ யாரோட கூட ஜெபிச்சோம்னா ஆஹ் நம்மளும் எழும்பிடலாமேங்கிற எண்ணம் உண்டாகும். இல்லைன்னா சில நேரங்கள்ல ஆவியில ஒரு மந்த நிலைமை, ஆவியில ஒரு தோய்ந்த நிலைமை தோன்றும் போது எங்கேயாவது ஒரு போய் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணா நம்ம வாழ்க்கைக்கு இந்த நேரத்துல ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம எழு நமக்கு எழும்புவதற்கு அது பிரயோஜனமா இருக்குமேன்னு சொல்லி சில நேரங்கள்ல என்னுடைய வாழ்க்கையில நான் சில நேரங்கள்ல இப்படிப்பட்ட பாதையில போனது உண்டு. அப்போம்லாம் நான் எங்கேயாவது மீட்டிங்கோ இல்லைன்னா ஏதோ ஒரு ஃபெலோஷிப்லயோ ஏதாவது ஒரு காரியத்துல நான் கலந்துக்கிட்டேன்னா எனக்கு எழும்புறதுக்கு இது தோதுவா இருக்குமே, இது ஏதுவாக இருக்குமே, என் ஆவிக்குரிய வாழ்க்கையில மீண்டுமாய் பழைய ஆதி நிலைமைக்கு திரும்பி வருவதற்கு இது நல்லா இருக்குமேன்னு ஒரு எண்ணத்துக்குள்ள சில நேரத்துல போனது உண்டு. ஆனா ஆண்டவர் அஹ் சமீப காலத்துல என்னோடு கூட பேசின ஒரு காரியம் இதே போலதான், எழும்ப முடியாத ஒரு சூழ்நிலை, தன் வாழ்க்கையில எந்த ஒரு அற்புதமும் நடக்காத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது வேதத்தை நம்ம வாசிக்கிறோம் யோவான் ஐந்தாம் அதிகாரத்துல. அது நமக்கு நல்லாவே தெரிஞ்ச ஒரு பகுதி. முப்பத்தெட்டு வருஷமாய் வியாதி கிடந்த ஒரு மனிதனை குறிச்சு ஆண்டவர் என் சிந்தனையில கொண்டு வந்த ஒரு காரியத்தை நான் தியானிக்க ஆரம்பிச்சேன். அப்போ நமக்கு அதுல நம்ம நமக்கு நல்லாவே தெரியும். அதுல ஐந்தாம் அதிகாரம் மூணாம் வசனத்தை சொல்லுவது, அவைகளில் குருடரும் சப்பானிகளும் சூம்பிய உருப்புடையவர்களும் முதலான வியாதிகளும் அநேகர் படுத்து இருந்து படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலக்கும் என்று காத்து கொண்டு இருப்பார்கள். அவங்க எந்திக்க முடியாத அளவுக்கு அவங்க அங்க என்ன செய்யறாங்க, அந்த குளம் எப்ப கலக்கப்படுமோன்னு சொல்லி எல்லோருமே காத்து கொண்டிருக்கிற ஒரு வேலை. நான்காம் வசனம் சொல்லுது, ஏனெனில் சில சமயங்களில் தேவதூதன் ஒருவன் வந்து குளத்தை குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முதலில் அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதிஸ்தனாய் இருந்தாலும் சொஸ்தமாவான். ஐந்தாவது வசனத்தை சொல்லப்படுது, முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். ஆறு சொல்லுது, படுத்திருந்த அவனை இயேசு கண்டு. அப்ப நம்ம பாக்குறோம், இங்க முப்பத்தெட்டு வருஷமா அங்க அநேக ஜனங்கள், ஒவ்வொரு மண்டபங்களும் உண்டு. அங்க நான்கு மண்டபம் இரு ஐந்து மண்டபங்களும் இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஒவ்வொரு மண்டபத்திலையும் குருடர், சப்பானிகள், சூம்பின உருப்படையார், இப்படி வியாதியஸ்தர்கள் பல பேரு அந்த மண்டபத்துல இருக்கிற நம்ம பார்க்கிறோம். அப்போ அங்க அநேகர் எதுக்காக காத்திருக்கிறாங்கன்னா, தூதன் எப்போ வருவாரு, ஆஹ் எப்போ குளம் கலக்கப்படும், இந்த பெதஸ்தா குளத்துல இறங்கியாச்சுன்னா நமக்குள்ள ஒரு சுகம் உண்டாயிரும், நம்ம எழும்பி நடக்க ஆரம்பிச்சிடலாங்கிற எண்ணத்தோடு அநேகர் இருந்து கொண்டிருந்தாங்க. ஆனா அங்க இருக்கிற அநேகருக்குள்ள அநேகர் நம்ம பார்க்கிறோம். இங்க ஒருவன் முப்பத்தெட்டு வருஷமாய், ஆனா இவனுக்கு முப்பத்தெட்டு வருஷமாய் இந்த குளம் எப்போ கலக்கப்படும்னு இவன் காத்து கொண்டிருக்கிறத இவன் வாழ்க்கையில நம்ம பாக்குறோம். அதான் சொன்னோம்ல, என்ன அப்போ சில நேரங்களை எனக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில எழும்புவதற்கு ஒரு பெதஸ்தா குளம் எனக்குள்ள தேவைப்படுது. எனக்குள்ள சில நேரத்துல ஆவிக்குரிய வாழ்க்கையில எழும்புவதற்கு சில சில ஐக்கியங்கள், ஒருவேளை நமக்கு சில நேரங்கள நமக்கு ஒரு பெதஸ்தா குளங்கள் தேவைப்படலாம். ஆவியில ஒருவேளை மனதளவுல நான் காயப்பட்டிருக்கிற வேலையில எங்கேயாவது ஒரு இடத்துல நான் கலந்துக்கிட்டேன்னா எனக்கு எனக்கு ஆண்டவர் என்கிட்ட பேச மாட்டாருன்னு ஒரு பெதஸ்தா குளம் என் வாழ்க்கையில சில நேரங்களை நான் எழும்புவதற்கு, நான் சோர்ந்து போன என்னுடைய வாழ்க்கையை எழுப்பி விடுவதற்கு எனக்கு சில பெதஸ்தா குளங்கள் எனக்குள்ள சில சில நேரங்கள்ல தேவைப்படுது. அதுல நம்ம ஆறாம் வசனத்தை பாக்குறோம். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதிஸ்தனாய் இருக்கிறான் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக விரும்பு சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்கிறார். உன ஏழாம் வசனத்தை சொல்றாரு, அதற்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுவதற்கு ஒருவரும் இல்லை. இந்த வார்த்தை நீங்க கேளுங்க. அப்போ முப்பத்தி எட்டு வருஷம் இவன் காத்திருக்கிறான்னா இவனுக்கு பின்ன வந்தவர்கள் எல்லாம் ஒருவேளை யாரோ ஒரு நபர்கள் இவனுக்கு உதவி செய்தவர்களா இருக்கலாம். இவன் இந்த வார்த்தையை ஏன் சொல்லணும்? ஆஹ் என்னை கொண்டு போய் விடுவதற்கு ஒருவரும் இல்லைன்னா, முப்பத்தெட்டு வருஷம் இவனுடைய கண்கள் என்ன பார்த்திருக்குதுன்னு கேட்டா, இவன் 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 படுத்திருக்கும் போதெல்லாம் இவனுக்கு பிறகு வந்தவர்கள் முப்பத்தி ஏழு வருஷம், முப்பத்தாறு, முப்பத்தஞ்சுன்னு சொல்லி ஒருவேளை இந்த வருஷம் வந்தவர்களுக்கு கூட இறக்கி விடுவதற்கு ஆள் இருந்தாங்க. என் வாழ்க்கையிலையும் நான் அப்படி நினைச்சது உண்டு. என்ன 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 ஸ்பிரிச்சுவலா கைட் பண்ணதுக்கு யாருமே இல்லையே, ஆவிக்குரிய வாழ்க்கையில எனக்கு இந்த வசனத்தை கற்று தருவதற்கு யாருமே இல்லையே, என்னை கொண்டு போய் விடுவதற்கு ஒருத்தரும் இல்லையே, சோர்ந்து போன என் வாழ்க்கையில எனக்கு ஆறுதல் சொல்வதற்கு யாருமே இல்லையே, ஏன் எனக்கு ஜெபிக்க சொல்லி தருவதற்கு யாரும் இல்லையே, இந்த பெதஸ்தா குளத்துல இப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ள கொண்டு போய் விடுவதற்கு ஒருவரும் இல்லையே, நான் எழும்பணும் நான் விரும்புகிறேன், ஆனா என்னை கொண்டு போய் விடுவதற்கு யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலை, யாரும் இல்லாத ஒரு அனுபவம். ஒருவேளை இந்த காலை வேளை நீங்க வந்திருக்கிற உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட கேள்விக்குறியோட நீங்க இருக்கலாம். என்ன ஆவிக்குரிய வாழ்க்கையில எழுப்பி விடுவதற்கு யார் உண்டு? என்னை என்ன என்ன நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நானும் எழும்புன்னு நான் விரும்புறேன், ஆனா எனக்கு பிறகு ரட்சிக்கப்பட்டவர்கள், எனக்கு பிறகு இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் கூட ஒருவேளை அவங்க குடும்பத்துல தகப்பன்மாரோ தாய்மாரோ ஆவிக்குரிய வாழ்க்கையில நல்லா இருக்கிறதுனால அவங்கள குளத்துல கொண்டு போய் விட்டு அவங்களை எழுந்திருக்க பண்ணிருக்கலாம், அவங்களுக்கு ஜெபிக்க கற்று தந்திருக்கலாம், அவங்கள வேதத்தை தியா எப்படி தியானிக்குங்கிற நுணுக்கங்களை கற்று அவங்களுக்கு குடும்பத்தாரோ ஆவிக்குரிய நிலைமையில இருக்கிற யாரோ ஒரு கைட்னஸ் சில நேரத்துல எழுப்பி விட்டது உண்டு. ஆனா என்ன எழுப்பி விடுவதற்கு யாருமே இல்லையே. இன்னைக்கு முப்பத்தெட்டு வருஷமா இவன் படுத்திருக்கிறதை கண்டு, இவனுடைய இருதயத்திலே இருக்கிற விருப்பத்தை கண்டு, ஆனால் அங்க ஆண்டவர் தான் கேட்கிறார், நீ விரும்புகிறாயா, நீ விரும்புகிறாயா? மீண்டும் மீண்டும் இந்த காரியத்தை அவர் கேட்கிறார். ஒருவேளை இந்த காலை வேளையில நான் எழும்புவதற்கு நான் விருப்பத்தோடு இருக்கிறேன், ஒருவேளை நான் எழும்புவதற்கு நான் தாகத்தோடு இருக்கிறேன், ஒருவேளை ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னும் அடுத்த கட்ட நிலைமைக்கு நான் எழும்புவதற்கு நான் விருப்பத்தோடு இருக்கிறேன், உண்மைதான். ஆனா என்னை கொண்டு போய் விடுவதற்கு யாருமே இல்லையே. ஒருவேளை பைபிள் காலேஜ் நான் படிக்காம இருந்திருக்கலாம், ஒருவேளை ஊழியம் எப்படி செய்யணுங்கிறத எனக்கு கற்று தருவதற்கு யாரும் இல்லாம இருந்திருக்கலாம், ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்காதனால, ஊழியத்துல நான் எழும்புவதற்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இல்லாததுனால இத்தனை நாட்கள் நான் எழும்பாம இருந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்ற அந்த காலை வேளையில, ஒருவேளை மற்றவர்களுக்கு பெதஸ்தா குளங்கள் இருந்திருக்கலாம், ஒருவேளை மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கு அநேகர் இருந்திருக்கலாம், ஒருவேளை உனக்கு உதவி செய்யாம ஒருவேளை அநேகர் இல்லாத போய் காணப்பட்டிருக்கலாம், ஒருவேளை அநேகரை கொண்டு போய் விடுவதற்கு, குளத்துல கொண்டு போய் விடுவதற்கு, ஊழியத்துல எழுப்பி விடுவதற்கு, ஆவிக்குரிய வாழ்க்கையில பொருளாதார நிலைமைக்குள்ள ஒ- ஒருவேளை எழுப்பி விடுவதற்கு மற்றவர்கள் இருந்திருக்கலாம். ஆனா நம்ம நாவு சொல்லிருக்கலாம், என்னை கொண்டு போய் எழுப்பி விடுவதற்கு யாரும் இல்லையே, என்னை இந்த பெதஸ்தா குளத்துல கொண்டு போய் விடுவதற்கு யாரும் இல்லையே, என்னை ஊழியம் செய்கிறதுக்கு, என என்னை என்னை முன்ன கொண்டு போய் பயன்படுத்துவதற்கு யாரும் இல்லையே. ஒருவேளை நம்ம பல நாட்கள் நம்ம நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்ற வார்த்தை, ஒருவேளை மற்றவர்கள் பெதஸ்தா குளம் இருக்கலாம், ஆனா உன்னை எழுப்பி விடுவதற்கு ஒருவேளை உனக்கு எந்த உதவியும் தேவையில்லை. உன்னை எழுப்பி விடுவதற்கு இந்த காலை வேளையில உன்னை சந்திப்பதற்கு நான் இங்கு வந்திருக்கிறேன். நீ எந்த சூழ்நிலை படுத்து கொண்டிருக்கிறியோ அந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கிறேன். அதான் சகேரியா நாலு ஆறுல ஆண்டவர் தெளிவா ஒரு வார்த்தை பேசினது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவி உன்னை எழுப்புகிறத இனி வருகிற நாட்கள் நீ காண்பாய். ஒருவேளை ம- உன்னோட பலத்தில, சொந்த பலத்துல ஆவிக்குரிய வாழ்க்கையில எந்திரிச்சலாம் நினைக்கலாம். ஒருவேளை சொந்த பலத்துல ஆவிக்குரிய வாழ்க்கையில ஜெப ஆவியில ஜெபிக்க நான் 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 ஜெபிச்சிடலாம் நம்ம நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்ற ஒரு வார்த்தை, நீ பல நாட்கள் உன்னுடைய சுய பலத்துல நீ எழும்ப நினைச்சிட்ட. பல நாட்கள் நீ நான் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஏதோ ஒரு ரீதியில என் வாழ்க்கையில் நான் எழும்பிடலாம்னு சொல்லி நான் பிரயாசப்பட்டிருக்கலாம், நான் முயற்சி செஞ்சிருக்கலாம். ஆனா என் சொந்த பலத்தை நான் முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு தோற்று போனது உண்டு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இத்தனை நாட்கள் நம்ம சுய பலத்துல நம்ம எலும்பின நம் எலும்ப முயற்சி செஞ்ச நம்ம தோற்று போனது உண்டு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நம்மளை இனி எழுப்புவதற்கு அவர் வந்திருக்கிறார். நம் சுய பலத்துல அல்ல, நம் பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஏதோ ஒரு இடத்துல ஒருவேளை. ஆனா சில நேரங்கள நானும் ஏதோ ரீதியில கலந்து கொண்டது உண்டு மீட்டிங்ல, ஆனா எழும்பாதது போல தோன்றலாம். ஆனா ஆண்டவர் சொல்ற ஒரு வார்த்தை, உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில எழுப்புவதற்கு பெதஸ்தா தேவையில்லை, என்னுடைய என்கவுண்டர் ஒரு நாள் சந்திப்பது போதும். நம் வாழ்க்கையில கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில அவர் நம்மளோடு இணைஞ்சிட்டா, எந்த சூழ்நிலை படுக்கையோடு படுத்து கிடக்கிறோமோ ஆண்டவர் இனி சொல்லுவாரு, எழுந்து நட, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று என்றார். அங்க ஒரு வார்த்தையை நம்ம சொல்றதை நம்ம கேட்கிறோம். ஐந்த அந்த எட்டாம் வசனத்தை சொல்லுது, இவன் இவன் வாழ்க்கையில விருப்பத்தோடு இவன் காத்திருக்கிறான், இவன் எலும்புன்னு சொல்லி காத்திருக்கிறான். ஆனா வாழ்க்கையில விருப்பத்தை மட்டும் சுமந்து கொண்டு இருக்கிற இவன் வாழ்க்கையில இத்தனை காலங்களாய் இவன் எழும்பாத ஒரு சூழ்நிலைகளை இவன் வாழ்க்கையில பிரயாணிச்சு கொண்டு இருக்கிறான். ஒருவேளை பெதஸ்தா குளத்துல இறங்க முடியாத அளவுக்கு கூட இருக்கலாம், வாய்ப்புகள் கிடைக்காம இருந்திருக்கலாம், தான் எழும்புவதற்கு வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழ்நிலையா இருந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உன்னை எழுப்புவதற்கு உனக்குள்ள விருப்பம் இருக்குது உண்மைதான், ஆனா உன்னை எழுப்பி விடுவதற்கு நான் வந்திருக்கிறேன் இந்த காலை வேளையில. முப்பத்தெட்டு வருஷம் ஒருவேளை நீ முயற்சி செஞ்சிருக்கலாம், எப்படியாவது இந்த குளத்துல இறங்கிடலாம்னு சொல்லி, இந்த குளத்துல இறங்கிட்டா எப்படியாவது நான் எழும்பிருவேன்னு இவன் முப்பத்தெட்டு வருஷமா இவன் காத்திருந்திருக்கலாம். ஆனா காத்திருந்த இவனுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் இல்லாத ஒரு நிலைமை, எந்த ஒரு பொருளாதார வீ வீடு சூழ்நிலையோ சந்தோஷத்திலையோ எந்த ஒரு காரியத்திலும் எழுந்து எழும்பு எழும்ப முடியாத ஒரு அனுபவத்துக்குள்ள இந்த முப்பத்தெட்டு வருஷமாய் இந்த வியாதியஸ்தன் இவனுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். ஆனா இவனுடைய வாழ்க்கையில எழுப்பி விடுவதற்கு, இவனை இவனை கொண்டு போய் அந்த குளத்துல விடுவதற்கு யாருமே இல்லை. ஆனா அன்னைக்கு ஒரு தேவன் வந்தார். இன்னைக்கு இந்த காலை வேளையில இனி உங்க தனிப்பட்ட ஜெபத்துல எழுப்பி விடுவதற்கு அவருடைய ஆவி உங்களுக்கு உதவி செய்ய போகுது. அதான் ரோமர் எட்டாம் அதிகாரத்துல நம்ம முப்பத்தி ஆறாம் வசனத்தை அதானே வாசிக்கிறோம். நம்மளுடைய பலவீனங்கள் இல்லை, நமக்கு உதவி செய்யக்கூடிய ஆவியானவர் நம்மளோடு கூட உண்டு. ஒருவேளை இத்தனை காலங்களாய் நம்ம முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு நம்ம தோற்று போயிருக்கலாம். இத்தனை நாட்கள் நான் ஜெபிக்க முயற்சி செஞ்சேன், ஆனால் என்னால் ஜெபிக்க முடியல நீங்க நினைச்சிருக்கலாம். ஆனா இத்தனை காலங்கள் நீங்க உங்களை கொண்டு போய் விடுவதற்கு யாரும் இல்லைன்னு உங்க நாவுகள் சொல்லியிருக்கலாம். ஆனா இனி வருகிற நாட்கள்ல நம்ம தனி ஜெபத்துல, நம்மளுடைய ஜெபங்கள்ல நம்மளோடு இணைஞ்சு கூடி ஜெபிக்க கூடிய ஒரு ஆவியானவர் நம்மளோடு கூட வரப்போகிறார். நம்மளோடு கூட சேர்ந்து அவரும் ஜெபிக்க வைக்க போகிறார். எப்படி ஜெபிக்கணுங்கிற காரியத்தை அவர் கற்றுத்தர போகிறார். வேதத்தை தியானிக்கும் போது இத்தனை காலங்கள் எதுவுமே எனக்கு கிடைக்கல, வெளிப்பாடுகள் கிடைக்கல, எந்த ஒரு வசனமும் புரியல நினைக்கிறீங்களா? நமக்கு உதவி செய்யக்கூடிய ஆவியானவர் இனி நம்மளை வேத தியானத்துல நம்மளை எழுப்பி விட போகிறார். இது காலை வேளையில ஆவியானவர் நம்மளை கொண்டு செய்ய போகிற காரியங்கள் அவைகள் பயங்கரமாய் இருக்க போகிறது. இத்தனை காலங்கள் ஓ நம்மளால் நடக்க முடியாம முடங்கி கடந்த நம்ம வாழ்க்கையில எழும்ப முடியாமல் முப்பத்தெட்டு வருஷம் காத்திருந்த நம்மளை ஆண்டவர் மீண்டுமாய் வந்து இனி வருகிற நாட்கள்ல அவர் எழுப்ப போகிறார். அவர் எழுப்புவதற்கு சித்தம் கொண்டு வந்திருக்கிற அந்த காலை வேளையில அந்த அங்க நம்ம வாசிக்கிறோம், உடனே அந்த மனுஷன் சுஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். இந்த வார்த்தையை கேளுங்க. இத்தனை நாட்கள் உன் வாழ்க்கையில படுக்கையா வைத்துட்டு தானே நீ உறங்கி கொண்டிருந்த. இனி வருகிற நாட்கள்ல எந்த அனுபவத்துக்குள்ள எந்த காரியத்தை நீ சொல்லிட்டு இருந்தியோ அவைகளெல்லாம் விட்டு நீ முழுவதுமாய் எழுந்திரி. ஒருவேளை மற்றவர்களுக்கு பெதஸ்தா குளம் தேவைப்பட்டிருக்கலாம், அவங்க இனி சுகமாவதற்கு அந்த மீண்டுமாய் இந்த பெதஸ்தா குளத்தை தேடி வந்திருக்கலாம். ஆனா ஆண்டவரை எழுப்பி விட்டுட்டார்னா இனி அந்த படுக்கை உனக்கு தேவையில்லை. இனி நீ பெதஸ்தா குளத்துக்கு வருவதற்கு தேவையில்லை. இனி அவர் நம்மளை எழுப்பி எழுப்பி விட்டுட்டார்னா, இனி அவர் நம் வாழ்க்கையில நம்மளை சோர்ந்து போன நிலைமையில இருக்கிற ஆவிக்குரிய நிலைமையில அவர் நம்மளை எழுப்பி விட்டுட்டா, அவர் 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 செய்ய வேண்டியதை அவர் நம்ம வாழ்க்கையில செஞ்சிட்டா இனி நமக்கு அந்த படுக்கை தேவையில்லை. இனி நான் சோர்ந்து போக வாழ்க்கையில என் படுக்கை தேவையில்லை. இனி எனக்கு இப்படிப்பட்ட அனுபவம் தேவையில்லை. இனி என்னை யாராவது எழுப்பி விடுவாரோ என்கிற என காரணத்தை சொல்ற ஒரு படுக்கை நமக்கு தேவையில்லை. நீங்க நல்லா பாருங்க, அஹ் ரெண்டு ராஜாக்கள்ல நம்ம வாசிக்கிறோம், ஒன்று ராஜாக்கள்ல அங்க எலியா அநேக அற்புதத்தை செய்யறதை நம்ம பார்க்கிறோம். அங்க சோர்ந்து போன இருக்கிற ஒரு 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 ஸ்திரீ இருக்கிற நம்ம வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அங்க ஆஹ் அந்த வாழ்க்கையில அந்த ஸ்திரீ அவருடைய வாழ்க்கையில ஆஹ் அப்பமும் ஆஹ் எ- த- எண்- எண்ணெயும் குறைந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ மிகுந்த ஒரு பஞ்சம். ஏன்னா அஹ், அஹ், அங்க இருக்கிற எலியா ஏற்கனவே அஹ், ஒரு ஒரு காரியத்தை சொல்லிட்டார், இனி மழையும் பெய்யாது பனியும் பெய்யாதுன்னு சொன்ன உடனே அங்க மிகுந்த ஒரு பஞ்சம் உண்டாத பஞ்சம் உண்டாகினதை நம்ம பார்க்கிறோம். அப்போ நல்லா பாருங்க, பஞ்சம் உண்டாதனால அந்த தேசத்துக்குள்ள எல்லோருமே மிகுந்த ஒரு கொடிய ஒரு பஞ்சத்துல இருக்கிறதுனால இப்போ அவங்க ஒரு ஸ்திரீ தன் பிள்ளையோடு மிகுந்த ஒரு பஞ்சத்துல இருக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள நம்ம பார்க்கிறோம். ஆனா சோர்ந்து போன அந்த ஸ்திரீக்கு உதவி செய்வதற்கு ஒரு எலியா வந்தார் அவர் வீட்டுக்குள்ளுக்குள்ள. அப்பமும் தண்ணீர் அஹ், எண்ணெயும் குறைவில்லாதபடிக்கு அற்புதத்தை செய்யறதற்கு, இவருடைய வாழ்க்கையை வ- பொருளாதாரத்தை எழுப்பி விடுவதற்கு ஒரு எலியா வந்தார். ஆனா இதே எலியா சோர்ந்து போக இருக்கும் போது அந்த எலியாக்கு உதவி செய்வதற்கு யாருமே வராத ஒரு சூழ்நிலை. இந்த எலியா ஓரேபுக்கு பயணத்தை தொடங்கின இந்த எலியா வாழ்க்கையில சோர்ந்து போய் கிடக்கிறத நம்ம பாக்குறோம். ஆனா எத்தனையோ பேருக்கு ஆறுதல் சொன்ன, எத்தனையோ நபர்களுக்கு ஜெபாவில எழுப்பி விட்ட, ஒருவேளை சில நேரத்துல மற்றவர்கள் சோர்ந்து போன நிலைமையில இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம ஆறுதல் சொல்லியிருப்போம், அவங்க எழுந்து எழுந்திருப்பாங்க. ஒருவேளை ஜெபாவில மற்றவர்கள் சோர்ந்து போன நிலைமையில இருக்கும்போது அவங்கள அவங்கள அவங்களுக்காக நம்ம ஜெபிச்சு அவங்கள எழுப்பினது நம்ம உண்டு. ஆனா அநேகரை எழுப்பி விட்ட நம்ம வாழ்க்கையில சில நேரத்துல நம்மளை எழு நம்ம எழும்ப முடியாத அளவுக்கு நம்ம சில நேரத்துல சோர்ந்து போய் இருக்கிறது உண்டு. எல்லோருக்கும் அற்புதம் செஞ்ச வாழ் எலியா எழுப்பி விட்ட எலியாவுக்கு அதை வேற யாருமே வரல, ஒரு தூதன் வந்தார். எந்த இவருடைய பலத்துல இவரால் எழுந்திருக்க முடியல, இவருக்கு உதவி செய்வதற்கு இந்த எலியாவுக்கு யாருமே இல்லை. ஒருவேளை ஊழியம் செய்யற நமக்கு, மற்றவர்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில எழுப்பி விடுற நமக்கு ஒருவேளை யாரும் உதவி செய்யாத போல தோன்றலாம். ஒருவேளை சோர்ந்து போன நமக்கு, ஒருவேளை மனதளவுல காயப்பட்ட நமக்கு, ஒருவேளை நம்ம மற்றவர்களுக்கு நம்ம காயம் கற்றவர்களாய் இருந்திருக்கலாம். ஆனா ஒருவேளை சில நேரத்துல மனதளவு உடைக்கப்பட்ட நமக்கு, வி- ஒருவேளை வியாதியில கிடக்கிற நமக்கு யாருமே உதவி செய்ய முடியாத அளவுக்கு, எழும்ப முடியாத அளவுக்கு நமக்கு யாரும் ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை. ஒருவேளை நம்மளை கொண்டு போய் குளத்துல விடுவதற்கு யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஊழியம் செய்கிற நமக்கு, தேவன் ராஜ்யத்துல ஒரு சேனையாய் நிற்கிற நமக்கு அந்த ஆவியானவரே நமக்கு உதவி செய்வராய் இருக்கிறார். ஒருவேளை இந்த காலை வேளையில நீங்க முடங்கி போய் இருக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ள இருக்கலாம். ஒருவேளை யார்கிட்டயாவது பேசுனா நம்ம மீண்டுமா யாராவது ஒருவர் நமக்கு ஆறுதல் சொன்னா நல்லா இருக்குமேன்னு சொல்லி சில நேரத்துல நம்ம போன் போட்டு பேசலாம். ஆனா ஊழியம் செய்கிற நமக்கு ஆறுதல் சொல்வதற்கு யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஆனா நமக்கு ஆறுதல் சொல்லுகிற ஒரே தேவன் யார் கேட்டா அந்த ஆவியானவர் மட்டும்தான். அதான் ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரத்துல நாலாவது வசனத்தை ஒரு வசனம் சொல்லப்படுது, தேவனால் எங்களுக்கு ஆறுதல் அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரத்திலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்கள் ஆகும்படி. இதுக்கு அடுத்த வார்த்தை சொல்றாரு, எங்களுக்கு வரும் சகல உபத்திரத்திலையும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவரா இருக்கிறார். அந்த வார்த்தை நீங்க கவனிங்க. எங்களுக்கு வரும் சகல உபத்திரவத்திலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறவராய் இருக்கிறார். சோர்ந்து போன எலியாவை எழுப்பி விடுவதற்கு யாருமே வரல. ஆனா ஒரே ஒருவர் வந்தார். அன்றைக்கு அப்பத்தை கொண்டு வந்து எந்த வசனத்தை கொடு கொடுத்தா இன்னைக்கு நம்ம எழும்பணுங்கிற நம்ம ஆண்டவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கணும். இன்னைக்கு ஒருவேளை ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்க சோர்ந்து போயிருக்கலாம், பொருளாதாரத்தை சோர்ந்து போயிருக்கலாம், ஒருவேளை ஏதோ ரீதியில மனதளவுல காயப்பட்டு இருக்கலாம். ஆனா நீங்க வாசிக்கும் போது அவரே அந்த அப்பத்தை கொடுத்து உங்களை தட்டி எழுப்புவார். ஒருவேளை நீங்க இவங்க கிட்ட பேசுனா நான் எழும்பிடலாம் நீங்க நினைக்கலாம், இவங்க கூட ஜெபிச்சா நான் எழும்பிடலாம் நினைக்கலாம். ஆனா இல்ல இல்ல இல்ல, ஊழியம் செய்கிற நமக்கு அவரே ஆறுதல் செய்கிறவராய் இருக்கிறார். அவரே ஆறுதல் செய்கிறவராய் இருக்கிறார். இந்த காலை வேளையில ஒருவேளை பல நேரங்கள பல குழப்பத்துக்குள்ள நீங்க இந்த நேரத்துல நீங்க வந்திருக்கலாம். எனக்கு ஆறுதல் சொல்ல யார் இருக்கிறா? என்ன ஆவிக்குரிய நிலைமையில எழுப்பி விடுவதற்கு யார் இருக்கிறா? ஒருவேளை மற்றவர்களுக்கு ஒருவேளை ஆட்கள் இருந்திருக்கலாம். ஒருவேளை மற்றவர்கள் முடங்கி கிடக்கிற வேலையில அவங்களுக்கு எழுப்பி விட்டு அவங்களை பெதஸ்தா குளத்துல கொண்டு போய் விடுவதற்கு ஆள் இருந்திருக்கலாம். ஆனா என்ன கொண்டு போய் எழுப்பி விடுவதற்கு யாருமே இல்லையே, நான் சோர்ந்து போயிருக்கிறேனே, ஆவியில தோய்ந்து போயிருக்கிறேனே, என்ன இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில மீண்டும் கட்டி எழுப்புவதற்கு யார் இருக்கிறான்னு கேட்கலாம். ஆனா பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆவியானவர்னாலே ஆகும், ஆவியானவர்னாலே ஆகும். இந்த காலை வேளையில ஒருவேளை சோர்ந்து போன நிக்கிற உங்களுக்கு, ஜெபிக்க முடியாத உங்களுக்கு, இனி அந்த ஆவியானவரே அன்னைக்கு அநேகருக்கு அந்த எலியா உதவி செஞ்சார், உண்மைதான். ஆனா இந்த எலியாவுக்கோ எந்த எந்த எலியாவுக்கு யாருமே வரல. ஆனா ஒன்னே ஒண்ணுதான், எந்த எலியா எல்லாருக்கும் ஆறுதல் சொன்ன எலியாவுக்கு அன்றைக்கு ஒரு தூதன் அன்னைக்கு அப்பத்தை கொண்டு வந்து தட்டி எழுப்பினது போல, இன்னைக்கு நீங்க எந்தெந்த காரியத்தை சோர்ந்து போய் இருக்கிறீங்களோ இன்னைக்கு அந்த காரியத்துல அவர் உங்களை தட்டி எழுப்ப விரும்புகிறார். ஒரு எந்த வசனம் உங்களுக்கு தேவைப்படுதோ சமயத்துக்கு ஏற்ற வார்த்தையை கொடுத்து அவர் இனி உங்களை எழுப்பி விட போகிறார். அப்படி இருக்கிற இடங்களை கண்களை மூடி, ஒருவேளை பிரதர் நான் பல நாட்கள் நான் சோர்ந்து போயிருக்கிறேன், ஆனா ஊழியம் செய்கிற எனக்கு எழுப்பி விடுவதற்கு யாருமே இல்லை, ஆறுதல் சொல்வதற்கு யாருமே இல்லை. ஒருவேளை நீங்க ஜெபிக்கும் போது மற்றவர்கள் சுகம் அடைஞ்சு எழும்பி போயிருக்கலாம், ஆனா எனக்கு யாருமே இல்லை நீங்க நினைக்கிறீங்களா? ஆனா உங்களையும் என்னையும் தட்டி எழுப்புவதற்கு ஒரு ஆவியானவர் உண்டு. அவர் பலவீனங்களே நமக்கு உதவி செய்யக்கூடியவர். ரோமர் எட்டு இருபத்தி ஆறு சொல்லுதுலா, பலவீனங்களே நமக்கு உதவி செய்யக்கூடியவர் அவர் மட்டும்தான். நமக்கு நம்மளுடைய சோர்ந்து போன நிக்கிற நேரத்துல நமக்கு நம்மளுடைய ஆறுதல் சொல்லுகிறவர் ஒருவர் மட்டும்தான், அந்த தெய்வம் மட்டும்தான்.
முப்பத்தெட்டு வருஷமாய் காத்திருந்த இவன் ஆவிக்குரிய வாழ்க்கையில எழுப்பி விடுவதற்கு எந்த பெதஸ்தா குளமும் தேவைப்படல, அவரே தேவைப்பட்டார். ஒரு தூதன் அந்த குளத்தை கலக்குவதற்கு தேவைப்படல, மற்றவர்களுக்கு குளம் கலக்கப்பட்டதாய் தேவைப்பட்டுச்சு. ஒரு பெதஸ்தா குளம் அனுபவம் தேவைப்பட்டுச்சு. யாரோ ஒருவர் கொண்டு போய் அந்த குளத்து கொண்டு குளத்து உள்ள கொண்டு போய் விடுவதற்கு யாரோ ஒரு நபரோட உதவி தேவைப்பட்டுச்சு. ஆனா ஊழியம் செய்கிற இன்றைய நாட்களை சேனையாய் நிக்கிற நமக்கு எந்த மனிதன் உதவி தேவைப்படாது, எந்த பெதஸ்தா குளங்கள் தேவைப்படாது, ஒருவேளை எந்த மீட்டிங் தேவைப்படாது. இன்னைக்கு பல பேர் சொல்லுவாங்களா, ஒருவேளை பல பல பேர் சொல்லுவாங்க, எரியிற கட்டையோடு கூட சேர்ந்துட்டா எப்படியாவது எரிஞ்சிடலாம், ஒருவேளை அது மற்றவர்களுக்காய் இருக்கலாம். ஆனா ஒரு காடை ஒரு காட்டை முழுவதுமாய் எரி எரிய செய்வதற்கு ஒரு கா ஒரு ஒரு காற்று போதுமே. இந்த நாட்கள்ல நம்ம வாழ்க்கையில அந்த காற்று வீசட்டும், அந்த ரூகா காற்று வீசுவதாக முழுவதுமாய் எரியப்படுவதற்கு, என் வாழ்க்கையில முழுவதுமாய் எழும்புவதற்கு, மீண்டுமாய் ஆதியில கொண்டிருந்த நிலைமையில எழும்புவதற்கு மீண்டுமாய் அந்த ஆவியானவர் என்னை தட்டி எழுப்புவீராக. அதான் ஆண்டவர் ஆவியானவர் சொல்றார், இனி நம்மளோடு கூட ஆவியானவர் போராடட்டும். இந்த காலை வேளையில ஒரு குளம் நமக்கு தேவையில்லை, எந்த குளத்துக்குள்ள கொண்டு போய் விடுவதற்கு எந்த மனிதனோட உதவி தேவையில்லை. அந்த எந்த இப்பேற்பட்ட காரியத்துக்கு இப்பேற்பட்ட அப்பாற்பட்ட காரியமாய் எந்த குளத்திலும் இறங்காம, எந்த மனிதனும் கொண்டு போய் அந்த மனிதனை அந்த வியாதிஸ்தனை கொண்டு போய் சேர்க்காம சுகமான ஒரே மனிதன் கேட்டா அந்த குளத்துல இதுவரைக்கும் நடக்காத ஒரு அற்புதம் அதிசயம் கேட்டா இந்த வியாதியஸ்தனுக்கு நடந்தது போல வேற ஒருவருக்கும் நடக்கல. இதுவரைக்கும் மற்றவர்களுக்கு ஒரு கேம்போ ஏதோ ஒரு மீட்டிங்கோ தேவைப்பட்டுச்சு, உண்மைதான். ஆனா இனி நான் ஜெபிக்கும் போது என் முழங்கால மூடி படியிடும் போது அந்த ஆவியானவர் என் கையை பிடிச்சு எழுப்புவதற்கு அவர் ஆயத்தமாயிருக்கிறார். அன்பும் இரக்கமுள்ள நல்ல பிதாவே, இந்த காலை வேளையில எங்களை முழுவதுமாய் அர்ப்பணிக்கிற ராஜா, ஒருவேளை யாராவது ஒரு நபர் எங்க கிட்ட பேசுனா எங்க ஆவிக்குரிய நிலைமையில எழும்பிடலாம்னு சொல்லி சோர்ந்து போய் படுக்கையோடு இருக்கலாம்ப்பா. இனி வருகிற நாட்கள்ல அவர்களை நீங்க எழும்ப செய்யுங்க, ஒரு சேனையா எழும்ப செய்யுங்கப்பா. ஒருவேளை சோர்ந்து போயிருக்கிறாங்களா, துவண்டு போய் இருக்கிறாங்களா, ஒருவேளை மற்ற மனிதர்களை கரத்தை சார்ந்திருக்கலாம், மற்ற மனிதருடைய வார்த்தையை சார்ந்திருக்கலாம், மற்ற மனிதர்கள் சொல்லுகிற ஆறுதலை ஒரு பெதஸ்தா குலத்தை சார்ந்திருக்கலாம். ஆனா இவர்கள் பலம் அல்ல, ஒரு மனிதனுடைய பலம் அல்ல, இவருடைய சாமர்த்தியம் அல்ல, ஒரு மனிதனுடைய சாமர்த்தியம் அல்ல, உம்முடைய ஆவினாலே ஆகும். நீங்க எழுப்பி விடுகிற இந்த ஆவினாலே ஆகும். ஆமென். அந்த அந்த சமாரிய ஸ்திரீ ஒருவேளை அந்த அந்த ஸ்திரீக்கு ஆமென் எண்ணெயும் மாவும் குறையாதபடிக்கு அற்புதம் செஞ்ச இந்த எலியாவுக்கு வேறு ஒரு எலியா தேவைப்படல. ஒரு தூதன் வந்து பரலோகத்திலிருந்து தட்டி எழுப்பினது போல இந்த நாட்கள்ல எழும்ப முடியாத அளவுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில எந்தெந்த காரியத்தில் சோர்ந்து போய் இருக்கிறாங்களோ இவங்களை எல்லாம் தட்டி விடுவதற்கு எந்த வார்த்தை தேவை தேவைப்படுதோ ரேமாவான ஒரு வார்த்தையை கொடுத்து இவங்களை எழும்ப செய்யுங்க. எழும்பி மீண்டும் ஓரே மட்டும் இவர்களை நடக்க பண்ண போற தயவுகளுக்காக இவங்களை நீ மீண்டுமாய் தட்டி எழுப்புங்க. நீங்க அப்படி செய்ய போற தயவுகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களையும் ஆசீர்வதிங்க. எந்தெந்த நிலைமையில் சோர்ந்து போயிருக்கிறாங்களோ, ஒருவேளை பெதஸ்தாவுக்காக காத்து கொண்டிருக்கலாம், பெதஸ்தா அனுபவத்துக்காக காத்து கொண்டிருக்கலாம், வேற ஒரு மீட்டிங்காக, ஒரு சண்டே சர்வீஸ், ஏதோ ஒரு காரியத்துக்காக காத்து கொண்டிருக்கலாம். ஆனா இல்லப்பா, இனி வருகிற நாட்கள்ல இவர்களை நீங்க தனிப்பட்ட ரீதியில ஒரு என்கவுண்டர் உங்க வாழ்க்கையில உண்டாவதாக. இனி வருகிற உங்க ஜெபங்கள்ல நீங்க இவங்களோடு கூட கை கொத்தி இவங்களை எழுப்பி விடு செய்வீராக. நீங்க அப்படி செய்ய போறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. வார்த்தை உம்முடையது, ஜனங்கள் உம்முடையது. இந்த மன்னாவை கொண்டு இவங்க வாழ்க்கையில நீங்களே இவங்களை தட்டி எழுப்ப போற தயவுகளுக்காக, மீண்டும் இவர்களை நீங்களே எழுப்ப செய்ய போற தயவுகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய பலத்தினாலும் அல்லப்பா, எங்க பராக்கிரமத்தினாலும் அல்ல, உம்முடைய ஆவியினாலே ஆகும். நாங்க இதை ஒண்ணு மட்டும் நம்பி இருக்கிறோம்ப்பா. எங்க பலத்துல நாங்க பல நாட்கள் எழும்பி எழும்பி நாங்க சோர்ந்து போயிட்டோம். எங்களுடைய பலத்துல நாங்க பல நாட்கள் எழும்பி முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு சோர்ந்துட்டோம். மற்றவர்கள் ஒருவேளை எங்களை பலப்படுத்தி பலப்படுத்தி நாங்க சோர்ந்து போயிருக்கலாம். ஆனா ஆவியானவர் எங்களுக்குள்ள வரும்போது நாங்கள் பலனடைந்து யூதேயாவிலும் சமாரியா முழுவதும் உங்களுக்கு சாட்சியா இருக்க மட்டும் எங்களை எழும்பி நடக்க ஓடச் செய்வீராக. முழுவதுமாய் கர்த்தரை ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாம் துதி கனமகிமை உமக்கே செலுத்துகிறோம். மேய்ப்பர் ரட்சகருமான இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லாமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். God bless you.